Hello viewers, welcome to DriveSpark Tamil. நான் உங்கள் பிரவீன். அதாவது நான் இன்னைக்கு பார்த்தேன்னா பெங்களூரில் இருக்கேன். அதுவும் உங்களுக்கு தெரியும் tuvsud கம்பெனியோட ஒரு மொபிலிட்டி டெஸ்ட் சென்டர். அதாவது இந்த இடத்துல ஏன் வந்திருக்கேன்னா, அது ஒரு இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட். அதை வந்து நான் நின்றுட்டே சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. ஸோ அது வந்து நம்ம வந்து எலாபரேட் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னன்னா, என் பக்கத்தில் இருக்கிறது தான் ஒரு மினி வேன். இதை வந்து கம்ப்ளீட்டாக மாடிஃபை பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் வீலரை வந்து அப்படியே உள்ளே இன்பில் பண்ணி, அதாவது ஒரு சின்ன கார் செட்டப் அப்படியே ரெடி பண்ணியிருக்காங்க இங்கே. அதாவது எதுக்குன்னா, மோஸ்ட்லி வந்து நம்ம சிட்டிஸில் வண்டி பிரேக் டவுன் ஆச்சுன்னா, அப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நின்று போச்சுன்னு வைங்களேன், நம்ம உடனே என்ன பண்ணுவோம், சர்வீஸ் மேனுக்கு கால் பண்ணுவோம். உடனே ஒரு mechanic வருவார், வண்டி ரெடி பண்ணி கொடுத்துருவாரு, நம்ம எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். பட் அதுவே ஈவியில், அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் பிரேக் டவுன் ஆச்சுன்னா நம்ம எதை போயிட்டு என்ன பண்ணுவோம் சொல்லுங்கள்? நமக்கே ஒன்றும் தெரியாது. இதில் வந்து மெக்கானிக்கை கூப்பிட்டாலும் mechanic ஈவி நாலேஜ் வேணும். ஸோ அவர் என்ன பண்ணுவார், அவர் தெரியாமல் ஏதாவது போட்டு கையை வச்சிட்டாருன்னு வைங்களேன், வண்டிக்கு மொத்தமும் ஃபால்ட் ஆகும். இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, அவருக்கே வந்து பெரிய டேஞ்சரும் இருக்குது. அதாவது எதுக்குன்னா, இங்கே பார்க்குற இந்த செட்டப் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஸ்டீரிங்கு, இது பேட்ரி அண்ட் இது மோட்டார். ஸோ இதில் எனக்கு ஃபியூ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து இங்கே தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அது என்னதுன்னா, இந்த பேட்ரி இருக்கு இல்லையா, இந்த பேட்டரிலாம் வந்து ஈஸியாக நம்ம வந்து நார்மல் ஹேண்டோ கையில் வச்சுக்கூடாது. இதுக்குன்னு ஒரு சேஃப்டி ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. ஸோ வந்து ஹை வோல்டேஜை வந்து கண்டக்ட் பண்ணுமா இந்த பேட்ரி, இந்த ஒயர்ஸ் எல்லாமே. ஸோ ஈஸியாக வந்து நாமளும் வண்டி நினைச்சா இது என்ன electric vehicle தானே, மொபைல் ரெடி பண்ணுற மாதிரி நாமளும் கை வச்சு இதை பாட்டு இந்த ப்ளக்கை மாட்டி விட்டா முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஸோ இதுக்கு வந்து ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் நிறைய எடுக்கணும். ஸோ இந்த ட்ரைனிங்கை தான் இவங்க வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வண்டியை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ வேரியஸ் சிட்டிஸு, வேரியஸ் கிளைமேட்டெல்லாம் இவங்க ட்ராவல் பண்ணணுன்றதுக்காக இந்த மினி வேனை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக மாடிஃபை பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா, பேட்டரி ஃபார்ட்டி டிகிரிஸ் மேலே தாங்காது. ஸோ அந்த டெம்பரேச்சர் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இந்த மினி வேனை ரெடி பண்ணி இந்த மொபைல் டெஸ்டிங் ரூமை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்னன்னா, இப்போ ஸ்டார்டிங்காக வந்து இவங்க வந்து நிறைய டீலர்ஷிப்ஸ்க்கு அப்புறம் வந்து க கார் கம்பெனிஸ்க்குலாம் வந்து ட்ரைனிங் செஷன் மாதிரி இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபியூச்சரில் இன்னும் கொஞ்ச நாள்லேயே வந்து இண்டிவிஜுவல் கஸ்டமருக்குமே இந்த ட்ரைனிங் செஷன்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதாவது என்னன்னா, இதை எப்படி நம்ம வந்து சர்வீஸ் பண்ணலாம், ஒரு வண்டி பிரேக் டவுன் ஆச்சுன்னா எப்படி சர்வீஸ் பண்ணலாம். அண்ட் நம்ம நிறைய பேர் வந்து பார்த்துருப்போம், பேட்டரி வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து நிறைய இடத்துல வந்து ஃபயர் ஆகுறது. ஸோ அந்த ஃபயர் வந்து உடனே எல்லாருமே ஃபயர் இன்ஜினுக்கு தான் கால் பண்ணுவாங்க நெருப்பு அணைக்கணும். ஸோ பட் ஆனால் அந்த ஃபயருக்கும் பேட்டரி வெஹிக்கிள்ஸ் எரியிற ஃபயருக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா பேட்டரி வெஹிக்கிள்ஸ்லேருந்து ஒரு தெர்மல் தெர்மல் ஃபயர்னு சொல்லுவாங்க, அது வந்து கொஞ்சம் டிஃபர் அது. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு தனி ஸ்டெப் இருக்குது. ஸோ அதை வந்து இவங்க வந்து ட்ரெயின் பண்ணுவாங்க. அது என்ன, எப்படி, அது உடனே எரிஞ்சதுன்னா உடனே எப்படி பேட்டரியில் கையே வைக்கக்கூடாது, பேட்டரி ரிமூவ் பண்ணிட்டு என்னெல்லாம் செக் பண்ணணும்.
ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபியூ ஸ்டெப்ஸ் இருக்குது மற்ற இடத்துல செக் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வந்து சொல்லி தருவாங்க. ஸோ இந்த செஷனை வந்து அவங்க ஒரு இந்த ட்ரைனிங் செஷனை பார்த்தீங்கன்னா த்ரீ ஸ்டேஜஸாக பிரிச்சிருக்காங்க. Stage one, stage two, stage three. இந்த இதை வந்து இண்டிவிஜுவல் பர்சன் மட்டும் இல்லாமல் இது வந்து மெயினாக வந்து இந்த டீலர்ஷிப்லேருந்து எல்லாருமே கற்றுக்கலாம். ஸ்டேஜ் ஒன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டே ட்ரைனிங் தான். அதாவது ஹாஃப் டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தியரட்டிக்கல் கிளாஸ் மாதிரி எடுக்கிறாங்க. அனதர் ஹாஃப் டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவ் விசிட் மாதிரி அவங்களே வந்து சர்வீஸ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் லைவாக பார்க்குற மாதிரி ட்ரெயின் பண்ணுறாங்க. அது ஸ்டேஜ் டூ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டேஸ் போகுது. அதே மாதிரி ஸ்டேஜ் த்ரீ பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ் போகுது. ஸோ இந்த மூணுத்துலேயுமே வந்து என்னென்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது முடிஞ்சதும் மெயினாக இதை நீங்கள் அட்டன் பண்ணால் மட்டும் சர்டிஃபிகேட்டு நீங்கள் குவாலிஃபைன்னு கிடையாது. உங்களுக்கு ஒரு குவாலிஃபை டெஸ்ட் வைக்கிறாங்க. அதாவது நீங்கள் முதல்ல வந்து அந்த ஒன் டே ஸ்டேஜ் ஒன் நீங்கள் கற்றுக்கிட்டு உடனே நான் வந்து மெக்கானிக்னு சொல்லிக்க முடியாது. நான் வந்து ஒரு இவி மொபிலிட்டி மெக்கானிக்னு அந்த மாதிரிலாம் பேசவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. அந்த டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் ஆனீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த த்ரீ ஸ்டேஜஸ் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து main stages. So stage one complete பண்ணவங்க தான் ஸ்டேஜ் டூ போவாங்க. அதாவது stage one is a beginner, stage two is a intermediate, and stage three தான் வந்து ஃபைனலான செஷன். அதுக்கும் மேலே இன்னும் நிறைய கோர்சஸ் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு வந்து நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா இவி மெக்கானிக்ஸ்ன்றது ரொம்பவே கம்மி, ரொம்ப ரொம்பவே கம்மி. ஈவன் டீலர்ஷிப்லேயே நீங்கள் வந்து ஒரு electric vehicle சர்வீஸ் கொடுத்தோன்னா ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆட்கள் ரொம்பவே கம்மியாக இருக்காங்க. அந்த பேட்டரி ரிமூவ் பண்ணி மெயினான கம்பெனிக்கு அவங்க வந்து அனுப்பி தான் சர்வீஸே பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க டைரெக்டாகவே டீலர்ஸை எல்லாருமே விசிட் பண்ணி அவங்களுக்கு இந்த ட்ரைனிங் செஷனை கொடுத்து அவங்க அந்த மூணு ஸ்டேஜுமே கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டா எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்க சிட்டிலேயே ஈஸியாகவே வந்து இவி ரிப்பேர் பண்ணுறதுக்கு இவி மெக்கானிக்ஸ் வந்து ரெடியாக இருப்பாங்க ரெடியாக இருப்பாங்க. ஸோ நமக்கும் டிலே இல்லாமல் வண்டி ஈஸியாகவே சீக்கிரம் கிடச்சிரும். அதே மாதிரி மற்ற மெக்கானிக்ஸை விட இப்போ இவி தான் ஃபியூச்சர் பேஸ்டு இருக்கனால அவங்களுக்கும் நிறைய ட்ரைனிங் கிடச்சிரும். நான் ஒரு கஸ்டமர், நான் ஒரு electric vehicle வந்து வாங்கி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா எனக்கு என்னென்ன டூஸு அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து நார்மலாக வாங்குற டீலர்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். ஆனால் அது மெயினே கிடையாது. அதை விட டெப்த்தாக நிறைய விஷயம் இருக்குது. மெயினாக நம்ம டூஸை விட டோன்ஸை தெரிஞ்சுக்கணும். அதில் தான் ரொம்ப முக்கியமான இது. ஸோ அதை வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி ஆன்லைனில் இ லேர்னிங் சொல்லிட்டு ஒரு ஒரு பிடிஎஃப் புக் மாதிரி அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பை பண்ணி அதை நீங்கள் வந்து படித்து தெரிஞ்சுக்கலாம் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து சில விஷயம் அவங்க நிறைய என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது கான்ஃபிடென்ஷியலாக இருக்கனால நான் உங்களுக்கு ஷேரே பண்ண முடியாது. பட் நீங்கள் வந்து நிறைய நாளைக்கு ஒரு என்டர்பிரனர் ஆகணும், நீங்கள் ஒரு இவியை பற்றி நாலேஜ் நிறைய கெயின் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ சர்வீஸ் சென்டரில் ஒர்க் பண்ணக்கூடிய எம்ப்ளாயிஸ் கூட நான் இன்னும் இவியில் வந்து ஸ்டேஜஸ் ஸ்டேஜஸ் கம்ப்ளீட் பண்ணி நான் கொஞ்சம் டெவலப் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இந்த ட்ரைனிங் செஷன்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி கற்றுக்கலாம். ஸோ இது வந்து எப்படி சொல்ல, இப்போ வந்து நம்ம பார்க்குற ஒரு ரஃப் கட், இந்த ரஃப் டிசைன் வந்து ஃபோர் வீலருக்கான காருக்கான மாடல். இன்னும் சீக்கிரமாகவே வந்து டூ வீலருக்கான செட்டப்புமே வரப்போகுது அப்படின்றது நமக்கு அஃபிஷியலாகவே சொல்லியிருக்காங்க. So will hope it will come soon. அதுவரை இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு மேலும் இன்ஃபர்மேஷன் நிறைய வேணும்னா மறக்காமல் டிரைவ்ஸ்பார்க் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.